அண்ணே, அங்கே டிவியை பாருங்கண்ணே.
வருகிறோம். வேலூர் மாவட்டத்தில் நூற்று பதினெட்டு ஹெக்டேர் நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது.
டிவியில் ஹெக்டேர் ஹெக்டேர்னு சொல்கிறாங்களே, ஹெக்டேர்னா எவ்வளோ இடம்ண்ணே?
தம்பி, நம்ம பெரிய விவசாய நிலங்கள், காடுகளை அளக்க நம்ம ஹெக்டேரை பயன்படுத்தோம். தம்பி, ஒரு ஹெக்டேர் அப்படிங்கிறது நூறு ஏருக்கு சமம். இதை நம்ம மீட்டர்ல சொன்னா ஒரு ஹெக்டேர் அப்படிங்கிறது பத்தாயிரம் சதுர மீட்டர். அதையே நம்ம சதுர அடியில சொன்னா ஒரு ஹெக்டேர் அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது சதுர அடி. தம்பி, ஒரு ஏக்கர்னா நாலாயிரத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஆறு சதுர மீட்டர். அதையே நம்ம அடியில சொன்னா ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபது சதுர அடி. அதையே நம்ம சென்ட்ல சொன்னா ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது நூறு சென்ட். தம்பி, நூறு சதுர மீட்டரை தான் நம்ம ஒரு ஏர் அப்படின்னு சொல்றோம்.